NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி கப்புள் ஃபிரண்ட்லி திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். சென்னை பின்னணியில் உருவான உணர்வுபூர்வமான காதல் கதை. இந்த படம் திருச்சியில் இருக்கும் சிவா சைலஜாவுடன் பிரேக்கப்புடன் படம் தொடங்குகிறது. வேலை வெட்டிக்கு போகாத சிவாவை அவர் அப்பா கண்டித்ததால் சென்னைக்கு வருகிறார். சென்னை வந்து பல கம்பெனிகளில் ஏறி இறங்கியும் இன்டீரியர் டிசைனராக அவருக்கு வேலை கிடைக்கவில்லை. ரூம் வாடகை கூட கொடுக்க முடியாமல் தவிக்கும் சிவா நாயகி மித்ராவை சந்திக்கிறார். திருநெல்வேலியை சேர்ந்த மித்ரா வேலை விஷயமாக சென்னை வந்து தன் தோழி பிரீத்தியுடன் தங்கி இருப்பதாக பொய் சொல்லிவிட்டு ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறார். அப்பா அம்மா அழைப்பு ஏற்று திருநெல்வேலி செல்வதற்காக பைக் டாக்ஸி ஓட்டும் சிவா வண்டியில் பயணிக்க இருவரும் மனம் விட்டு பேச நண்பர்களாகிறார்கள். அந்நட்பு காதலாகிறது. லிவிங் டுகெதர் வாழ்க்கையை வாழ்கிறார்கள் சிவாவும் மித்ராவும். சென்னை வரும் மித்ராவின் அம்மா அப்பாவும் சிவாவின் அம்மா அப்பாவும் சிவாவும் மித்ராவும் செய்யும் லிவிங் டு வாழ்க்கையை கண்டுபிடிக்கிறார்கள். மித்ராவின் அப்பா ஜாதி வெறியராக மித்ராவை சிவாவுக்கு திருமணம் செய்து கொடுக்க முடியாது என்று மறுக்கிறார். அதன் பிறகு திருநெல்வேலி செல்லும் மித்ரா பெரிய பிரச்சனை சிக்குகிறார். அது என்ன? மறுபடியும் காதலர்கள் இணைந்தார்களா? மித்ராவுக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்ன? ஜாதி வெறி பிடித்த மித்ராவின் அப்பா சிவாவை மருமகனாக ஏற்றுக்கொண்டாரா என்பதை கவிதையாக சொல்லியிருக்கிறார் இந்த காதல் படம். தேடல்கள் இருந்தாலும் அதற்கான லட்சிய வேகமும் பொறுப்பும் இல்லாமல் சுற்றும் இளைஞன் வாழ்வில் குறுக்கிடுகிறான். ஒரு இளம் பெண் தன்னுடைய மனத்தின் மூலம் அவன் பொறுப்பை உணர்த்துகிறார். அவ்வளவுதான் இதன் கதை. இத்தனை மெல்லிய கதையை வைத்துக்கொண்டு தங்களின் இயல்பான திரைக்கதை மற்றும் காட்சி கோவைகளின் மூலம் இயக்குனர் ரசிக்க வைக்கிறார் இயக்குனர் அஸ்வின் சந்திரசேகர். மொட்டை மாடியிலே இரவு பொழுதை கழிக்கும் சிவாவை சுவாரஸ்யமாக அறிமுகப்படுத்துவதுடன் இந்த திரைப்படம் ஆரம்பிக்கிறது. வெட்டி பாய்ஸாக இருக்கும் சிவா இருபது இன்டர்வியூ என்று வேலை தேடும் ஆசாமியாகவும் வேலைக்கு ஏங்கும் மித்ராவும் அவனுக்கு நம்பிக்கை ஊட்டும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையான குணாதிசயங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவர்கள் இருவரும் வழக்கமாக அமர்ந்து பேசும் மொட்டை மாடியில் நட்சத்திரங்கள் அழகு தமிழ் சினிமாவில் இளைஞர்களால் கிண்டலடிக்கப்படும் பெண்கள் நாணி கோணி கொண்டு செல்கிறார்கள் அல்லது கோபத்துடன் தங்கள் தோழிகளிடம் புகார் சொல்வார்கள் அல்லது கேவி அழுவார்கள். ஆனால் இந்த மித்ரா கிண்டலை மிக முதிர்ச்சியாகவும் அதே சமயத்தில் அழுத்தமாக எதிர்கொள்ளும் நாயகியாக மானுஷா அந்த படத்தில் காண்பதற்கு மிக சந்தோஷமாக இருக்கிறது. மிக சுவாரஸ்யமான காட்சிகள் நிறைய இருக்கும். படம் முழுக்கவே ஒரு பெண் ஒரு இளைஞன் உடன் ஒரு கண்ணியமான நட்பை பேண முடியும் என்பதை அழுத்தமாக சொன்ன அந்த திரைப்படத்தில் வில்லன் என்று எவரும் கிடையாது. என்றாலும் ஹீரோயின் ஹீரோ மாதிரியான மெல்லிய முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கும் இருவருக்கும் இடையில் இருக்கும் இறுக்கம் இருக்கிற இறுக்கம் இருக்கிறது. காதலும் அதில் இருக்கும் கண்ணியமும் மௌனமும் சோகமும் ரசிக்கத்தக்கவையில் காட்சிகளாக விரிகிறது. சுருட்டை முடி, கலையான முகம் என்று சந்தோஷ் சோபன் ரசிக்கத்தக்க வகையில் இருக்கிறார். அழகான பல்வரிசையுடன் இவர் சிரிக்கும் போது அவர் முகம் முழுவதுமே சிரிக்கும் வகையில் இருக்கிறது. மூக்கை சுருக்கி தலையை சற்று உயர்த்தியபடி மானுஷா சிரிப்பதும் அவரின் மேனரிசம் மிக இயல்பான தோற்றத்தில் வருகிறது. இருவரும் நடிப்பில் ஒருவர் ஒருவர் மிஞ்சி இருக்கிறார்கள். யோகி பாபு கலகலப்புக்கும் கதையில் முக்கியம் முக்கியமான திருப்பத்துக்கும் உதவுகிறார். ஸ்ரீரஞ்சனி நாயகியின் அம்மாவாக வந்து குணசித்திர நடிப்பில் நம்மை கவருகிறார். கதைவசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் அஸ்வின் சந்திரசேகர். மென்மையான ஒரு காதல் கதையை ஃபீல் குட் கதையாக சொன்ன விதத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். நாயகியின் நடிப்பும் அவர் நோய்வாய்ப்பட்ட பிறகு நாயகன் கதறி அழும் நடிப்பும் இயக்குனரின் கைவண்ணத்தில் மெருகேற்றி மெருகேற்றப்பட்டிருக்கிறது. இயக்குனர் கே பாலச்சந்திரன் டச் இந்த இயக்குனர் இயக்கத்தில் தெரிகிறது. போகிற போக்கில் ஜாதிக்கு எதிராகவும் சாட்டையை எடுத்து சுழற்றியிருக்கிறார். படத்தின் பாடல்கள் மற்றும் இசை ரசிக்க வைக்கிறது. ஒளிப்பதிவு கேரளா அழகையும் சென்னை அழகையும் அழகாக காட்டப்பட்டிருக்கிறது. இந்த படத்தின் வெற்றிக்கு நடிகர் நடிகைகளும் தொழில்நுட்ப கலைஞர்களும் கடுமையாக உழைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இது ஒரு வெற்றி படமாக அம அமையும் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.